மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பு வந்து முத்தம் தர போற. நான் ஒத்தாயில தத்தளிச்ச தினம் சொப்பனத்தில் மட்டும்தான் உன்னை நான் சந்திச்சேன். எப்போ வர போற மச்சான் எப்போ வர போற, பத்து மட பாய வந்து சொக்கி விழ போற.
மாமா.
ஏண்டி எனக்கு அங்க கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குது, நீ வாட்டி இங்க கூப்பிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா?
ஐயோ மாமா, ஏன் மாமா என் தலையில அடிச்ச?
தலையில அடிக்காம வலிக்க தாண்டி செய்யும்.
வலிக்குது மாமா.
என்ன காலங்காலத்துல வீட்டுல பெருசா கரைச்சல் பண்ணிட்டியாமா? மாமா போன் பண்ணுச்சு, உனக்கு என்னதாண்டி வேணும்?
இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எங்க அண்ணனுக்கும் உங்க அக்காவுக்கும் வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் நடக்குது. அப்போ அவங்க கல்யாணத்தப்போ நமக்கும் கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதான்.
ஏண்டி நீ என்ன லூசாடி?
என்னது நான் லூசா? இங்க பாருங்க மாமா, என்னெல்லாம் லூசுன்னு சொல்லாதீங்க. உங்க அம்மா தெய்வான ஒரு லூசு, அதுக்கப்புறம் எங்க அப்பா ராமலிங்கம் ஒரு லூசு. நான்லாம் லூஸ் கிடையாது.
ஏய் ஏண்டி அப்படி சொல்ற?
பின்ன என்ன மாமா, தேவாவுக்கும் தேனுக்கும் கல்யாணம் நடக்குதுல்ல, அப்பவே நம்ம கல்யாணத்தையும் நடத்திட்டா அவங்களுக்கு எவ்வளவு காசு மிச்சமாகும். அது மட்டும் இல்லாம செய்யற வேலையும் மிச்சம். அதை விட்டுட்டு நம்ம கல்யாணத்தை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க.
அதுக்குன்னு பெரியவங்களை போய் லூசுன்னு சொல்லக்கூடாடி. ம்
ஆமா, அவங்க லூசு தான்.
கண்மணி இங்க வா.
ஆஹா, நான் வந்தா நீ என்ன அடிப்ப.
அடிக்கலாம் மாட்டா வா.
நிஜமா அடிக்க மாட்டேன்னு சொல்ல நான் வேணா
சத்தியமா அடிக்க மாட்டா வா.
சத்தியம் பண்ண. சரி வந்துட்டேன், அடிக்கக்கூடாது.
இங்க பாரு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சா என்னையும் உங்க அப்பாவையும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, தெரியுதா?
ஐயோ, எதுக்கு மாமா ஜெயில போடுவாங்க?
பின்ன உனக்கு 18 வயசு ஆகுற முன்னாடி கல்யாணம் பண்ணக்கூடாதுல்ல, அதனால இந்த வருஷம் எப்படியாச்சும் 10th attempt pass பண்ணிரு, அடுத்து நம்ம கல்யாணத்தை பாத்துக்கலாம்.
மாமா, ஐயோ மாமா, என்ன மாமா நீ என்ன பாஸ் எல்லாம் பண்ண சொல்ற?
இங்க பாரு, எனக்கு கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்குது, நீ வீட்டுக்கு கிளம்பு, நானும் கிளம்புறேன்.
ஐயோ மாமா, நீ வேற என்ன படிச்சு பாஸ் பண்ண சொல்ற மாமா, அது எனக்கு ரொம்ப கஷ்டம். இங்க பாரு, வேற இந்த ஜூலை மாசத்துல என்னோட பிறந்த நாள் வருது. அப்போ எனக்கு வயசு 18 ஆயிரும்ல, அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம்ல மாமா?
ரைட்டு, உனக்கு பர்த்டே வந்துடும், எனக்கும் வேலை கன்ஃபார்ம் ஆயிரும். அடுத்த மாசம் மேரேஜ் வச்சுக்கலாம், ஓகேவா? ம் இப்ப நீ வீட்டுக்கு போ, ப்ராமிஸா.
ஐயோ, என் மாமானா என் மாமா தான். சத்தியம் பண்ணுங்க. ஓகே.
ஓகே.
I love you, I love you, I love you. எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். அழுக்கில குலுக்குல இவளுக்கு இணை சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆச மாமு இவன் தான் பாட்டு படிச்சா. எம்மாடியோ
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
மாஞ்சிட்டு மேட போட்டு மைக் செட்டு மாட்டினா மாமாவ வளைச்சு போட புது திட்டம் தீட்டினா.
ஆளான காலந்தொட்டு உனக்காக ஏங்கினா, அன்னாட தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா.
பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு?
உச்சந்தலையில் வச்ச மலரில் வெப்பம் உண்டாச்சு.
மயங்காத மாலை மாத்த மாமன் வந்தாச்சு.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது.
ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி என்கிற போதும் கடல் வந்து கூடுது.
அந்திப் பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட,
மையை எழுதி மஞ்சள் பூசி கையை கோத்தாட,
அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட, உனக்கென பிறந்தவ ரெக்க வெட்டி பறந்தவ இவதான், என விட உனக்கிங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாம இவன் தான் பாட்டு படிச்சா. எம்மாடியோ.
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், தடுக்கில குலுக்குல இவளுக்கு இணை சொல்ல எவதான்.